எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பேசணும்னு நினச்சேன்னா, லாஸ்ட்டு ஒரு வாரமாக நான் பார்த்த ஒரு சில விஷயங்களில் நான் என்ன ஃபீல் பண்ணேன், நம்மளை சுற்றி என்ன தப்பு நடக்குது, அந்த தப்பை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு ஒரு பார்வை தான் வந்து இது பதிவு. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் வந்து கிரிக்கெட் மேட்ச் நடந்தது துபாயில். I live in Sharjah. Dubai பக்கத்தில் தான், இங்கேருந்து ஷார்ஜா வந்து இருபது நிமிஷம் தான். ஸோ முடிஞ்ச உடனே, மேட்ச் முடிஞ்ச உடனே உலக உலக உலகத்தில் ஆல்மோஸ்ட் இந்தியாலேயும் சரி துபாயிலையுமே வந்து அந்த ரோட்டெல்லாம் மறித்து ஒரு அரை மணி நேரத்துக்கு துபாயில் பர் துபாய்ங்கிற இடத்துல ரொம்ப க்ரௌடடான ஏரியாவில் இந்தியன்ஸ் வந்து கூத்தடித்து டிராஃபிக்கை டிஸ்டர்ப் பண்ணி ஒரு அரை மணி நேரம் கும்மாளம் போட்டப்புறம் போலீஸ் வந்து கூட்டத்தை கலைச்சி வார்னிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டெல்லியிலுமே கூட அந்த மாதிரி எதுவும் நடந்ததாக கேள்விப்பட்டேன். நம்ம வந்து இது வந்து ஒரு மேட்சுங்க, ஒரு விளையாட்டு மேட்ச், அவ்வளோதான். ரெண்டு கண்ட்ரிக்கு நடுவில் மேட்ச் ஒழிய ரெண்டு கண்ட்ரிக்கு நடுவில் போர் கிடையாது. அது வந்து டிராஃபிக்கை மறித்து ஏதோ உலகத்தையே ஜெயிச்ச மாதிரி இங்கே கூத்தடிக்க வேண்டிய தேவை என்ன இருக்குன்னு தெரியல. எதுக்கு சொல்கிறேன்னா வந்து இந்த தேசத்தை வந்து ரெண்டாக பொளந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மதத்தை முன்னாடி வச்சு தேசத்தை மக்களை வந்து ரெண்டு கூறாக பொளந்து இந்த போருக்கு தயாராக நிற்கிற ரெண்டு எதிரிங்களை உருவாக்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு சைடு உருவாக்கி விட்ருக்காங்க. நான் போன வாரம் வந்து யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். ஒரு இந்தியக்காரர் வந்து அவர் அநேகமாக முஸ்லீமாக கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன், இந்தியன் முஸ்லீமு, பாகிஸ்தானுக்கு டூர் போகிறாரு. அங்கே கடைவீதிகள், சிட்டியோட அவுட்ஸ்கர்ட்ஸ் நிறைய பக்கம் அவர் சுற்றுறாரு. போகிற இடங்கள்லாம் அவர் வந்து நான் இந்தியாவிலேருந்து வரேன்னு தன்னை அறிமுகப்படுத்திக்கிறாரு. ரொம்ப அவரை வாமாக welcome பண்ணுறாங்க, ஹக் பண்ணுறாங்க. ஒரு இடத்துல போய் அவர் ஜூஸ் குடிக்கிறாரு, ஒரு டம்ளருக்கு தான் காசு கொடுக்குறாரு. அவர் இருந்தாலும் அவருக்கு ஹீஸ் ஆஃபர்ட் மோர், ஏன்னா அவர் இந்தியா அப்படின்னே அப்படியா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிற இடமெல்லாம் அவரை ஃபாலோ பண்ணுறாங்க, அவரை கட்டி பிடிச்சிக்கிறாங்க, அவரை வந்து ந ரொம்ப நல்லபடியாக ட்ரீட் பண்ணுறாங்க. அவர் சொல்கிறாரு. இது வந்து ஒரு இன்சிடெண்ட்டுங்க. இன்னொரு இன்சிடென்ட் பார்க்குறேன். இப்போ இந்த கிரிக்கெட் மேட்ச் சொன்னேன் இல்லையா, இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சு. இது வந்து பாகிஸ்தானில் எந்த ஊருன்னு தெரில, ஒரு இடத்துல வந்து பெரிய ஸ்க்ரீன் கட்டி யங்ஸ்டர்ஸ்லாம் உட்காந்து டிவி கிரிக்கெட் மேட்ச் பார்த்துட்டு இருக்காங்க. பாகிஸ்தானை இந்தியா தோக்கடிக்குது. அந்த லாஸ்ட் ஓவரில் வந்து I think Virat Kohli, Indian player Virat Kohli வந்து ஒரு ஃபோர் அடித்து செஞ்சுரி ரீச் பண்ணார். இந்தியாவும் ஜெயிக்குது. தங்கள் கண்ட்ரி பாகிஸ்தான் தோ தோக்கிறது கூட அவங்க பெரிய பொருட்படுத்தாமல் விராட் கோலி செஞ்சுரி அடித்தோடனே எல்லோரும் எந்திரிச்சு நின்று கைத்தட்டி சந்தோஷப்படுறாங்க, விசில் அடித்து. இது இன்னும் இதுக்கு மேலே ஹைலைட்டாக போனால் விராட் கோலி அப்படின்னு நேம் எழுதின டென்னி இதை டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு ரோட்டில் வந்து பசங்கள்லாம் சுற்றுறாங்க. இதெல்லாம் கூட அந்த யூடியூப் வீடியோலேயே கேப்சர் பண்ணியிருந்தோம். மெசேஜ் என்னென்னா, நம்ம தான் வந்து பாகிஸ்தானில் இருக்க மக்கள் எல்லாமே இந்துக்களுக்கு எதிரிகள், இந்தியாவும் பாகிஸ்தானும் பரம விரோதி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை சுற்றி உருவாக்கப்பட்ட பிம்பத்தை நம்பி ரொம்ப பேர் வெறுத்துட்ருக்கோம். அப்படிலாம் இல்லைங்க. சாதாரண மக்கள் வந்து இனிமேல் போய் பாருங்கள், யூடியூப்பில் போய் தேடி பாருங்கள், Pakistani people are very crazy about Indian ஃபே Indian cricket cricketers, Indian movies, Indian movie stars. அவ்வளோ ஆசையாக பேசுகிறாங்க. ஏன் இது இதுக்கு மேலே சொன்னீங்கன்னா, இந்த துபாயில் நடந்த மேட்ச்சில் பாகிஸ்தான் தோத்துருச்சு. பட் பழைய பாகிஸ்தானி கிரிக்கெட் பிளேயர்ஸும் இந்தியன் பிளேயர்ஸும் எல்லாம் ஒன்றா கூடி கூத்தடிச்சிருக்காங்க, சாப்பிட்ருக்காங்க, ஒன்றா ஊர் சுற்றி இருக்காங்க, ஜாலியாக ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க. அவங்க வந்து விளையாட்டை விளையாட்டாக மட்டும்தான் பார்க்குறாங்க, மதம் மதமாக பார்க்கல. பாகிஸ்தானை வந்து ஒரு மதத்தோட குறியீடாவோ இல்லை வேறு எதாவோ பார்க்கல. அவங்க வந்து பாகிஸ்தானையும் பாகிஸ்தானும் இந்தியாவையும் வந்து ரெண்டு சக நாடுகளாக, நட்புறவு நாடுகளாக தான் பார்க்குறாங்க. இந்த ரெண்டு நாட்டில் இருக்கிற நிறைய மக்கள் வந்து பாகிஸ்தானிகளும் இந்திய இந்தியர்களை வந்து மனுஷங்களாக தான் மதிக்கிறாங்க. இந்தியர்களும் பாகிஸ்தானியர்களை வந்து நல்லா தான் ட்ரீட் பண்ணுறாங்க. இது அரசியலுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு வெர்டிக்கல் ஸ்பிளிட் தான் சொல்லணும். வந்து இப்போ இந்தியா வாழக்கூடிய கட்சி எது என்ன பண்ணுதுன்னு நமக்கு தெரியும். மதத்தை வச்சு அப்பாவை ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த கட்சி மசூதியை இடித்து அதை பண்ணி இதை பண்ணி ரத்த வார ஓட விட்டு கடைசியில் ஆட்சி அதிகாரத்தையும் கைப்பற்றி உட்காந்துட்டாங்க. அது வந்து அவங்க அவரோட அரசியல் ஆதாயத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு செங்குத்தான பிளவே ஒழிய நம்ம வந்து சாதாரண மக்களாக இருக்கக்கூடியதுக்கு நமக்கு வந்து அது எந்த வகையிலும் பாதிக்கக்கூடாது. எல்லாத்தையும் மனுஷங்களாக பார்ப்போம். அன்பு தாங்க முக்கியம். இன்னுமே கூட ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேட்டுங்க. அன்பு ஏன் முக்கியம், அன்பு தான் முக்கியம்னு. இப்போ காசாவில் வந்து ஹமாஸ் அப்படின்னு ஒரு தீவிரவாத இயக்கம் வந்து கொஞ்சம் இஸ்ரேலியர்களை வந்து பணைய கைதிகளாக பிடிச்சி வச்சுட்டு இஸ்ரேல் கவர்மெண்ட்டுகிட்ட அதை பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. கடைசியாக வந்து அந்த பணைய கைதிகளை விடுவிக்கிறதுக்கு வந்து இந்த ஹமாஸ் தீவிரவாத இயக்கம் ஒத்துக்குச்சு. அப்படி அவங்க விடுவிக்கும் போது நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நீங்கள் இந்த வீடியோவை, ஒரு அந்த பணைய கைதிகளில் ஒருத்தர் ஒரு இஸ்ரேலி வந்து தன்னை விடுவிக்கிற ஹமாஸ் இயக்கத்தோட தீவிரவாதியை ரெண்டு பேர்த்த கட்டிப்பிடிச்சி நெத்தியில் முத்தம் கொடுத்துட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாரு. இத்தனைக்கும் அவங்கள வந்து ஹோஸ்டேஜில் வச்சுருந்த தீவிரவாத இயக்கம், ஆனால் நல்லபடியாக பார்த்துருக்காங்க. அன்போட அன்போடு வந்து நல்லபடியாக ட்ரீட் பண்ணதுனால எப்போவுமே பாலஸ்தீனன் பாலஸ்தீனியர்களை வந்து விரோதியாக பார்க்கக்கூடிய இஸ்ரேலியர்களில் அந்த பணைய கைதியும் ஒருத்தர். அவர் என்ன பண்ணார், தன்னை பிடிச்சி வச்சிருந்த ஹமாஸ் தீவிரவாதி இருந்து போகும்போது அவனை கட்டி பிடிச்சி நெத்தியில் முத்தம் கொடுத்துட்டு போகிறாரு. அவ்வளோதாங்க. அன்பு மட்டும்தான். அன்பு தான் இந்த உலகமே. இது அன்பு சூழ் உலகம்னு சொல்கிறோம் இல்லையா, இதுதான். இதை தான் வந்து பாகிஸ்தானியர்கள் நம்மகிட்ட காமிக்கிறாங்க, நம்மளும் அவங்ககிட்ட காமிக்கணும். பட்டு நம்ம எல்லாமே வந்து நம்மளை சுற்றி நடக்கிற அரசியல் சதுரங்க விளையாட்டுக்கு வந்து பலிகடா ஆகிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். அதுவும் நீங்கள் இங்கே துபாயில் நடந்த இன்சிடென்ட் வந்து ரொம்பவே அன்ஃபார்ச்சுனேட்டு. ஏன்னா இந்த துபாய் ஐக்கிய அரபு அமீரகத்தில், யுனைடெட் அரபு எமிரேட்ஸில் அதோட ஹார்ட் வந்து Dubai. Economically it's emerging as a super power very fastly. Technology எல்லாத்துலேயும் வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பூலோக சொர்க்கம் மாதிரி துபாயை க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கண்ட்ரி வந்து இந்தியாவை வந்து ரொம்பவே கொண்டாடக்கூடிய ஒரு கண்ட்ரி. ஏன்னா இந்த கண்ட்ரி வந்து ஒரு சாதாரண டெசர்ட்டாக ஆரம்பித்து டெசர்ட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி இன்றைக்கி உலகத்தோட ஒன் ஆஃப் the இம்பார்ட்டன்ட் சிட்டியாக மாறி இருக்குன்னா அதில் வந்து இந்தியர்களோட உழைப்பும் அர்ப்பணிப்பும் ரொம்பவே ஜாஸ்தி. அதை எந்த ஒரு தருணத்துலேயும் துபாய் அரசாங்கம், துபாய் கவர்மெண்ட் வந்து அதை வந்து என்றைக்கும் மறக்க மறந்ததே இல்லை. இந்தியர்களை ரொம்பவே கொண்டாடுறாங்க, இந்தியர்களை போற்றுறாங்க, மரியாதை கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இது வந்து சாவரின் ரூல், அதாவது மன்னராட்சி நடக்கக்கூடிய கண்ட்ரி, இஸ்லாம் தான் மேஜரான மதம். இருந்தாலும் முழு சமூக முழு மத சகிப்புத்தன்மையோட இந்தியர்களாகிய நாம் நம்மளுடைய பண்டிகைகளை கொண்டாடக்கூடிய எல்லா சுதந்திரமும் கொடுத்துருக்காங்க. நாங்களுமே கூட பொங்கல், தைப்பூசம், சூரசம்ஹாரம் இந்த மாதிரியான இந்து மத வழிபாடுகளை வந்து வெளிப்படையாக அரசாங்க ஆதரவத்தோடு பண்ணுறோம். நமக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இங்கே துபாயில் ஜபல் அலி அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய இந்து கோவில் இருக்குது. அங்கேயுமே ஒரு பத்து சர்ச்சுக்கு பக்கமாக இருக்குது. அது இல்லாமல் இப்போ அபுதாபியில் வந்து ஒரு மிகப்பெரிய இந்து கோவிலையும் திறந்து விட்டுருக்காங்க. இதெல்லாமே வந்து இந்து மதம் அல்லாத மற்ற மதத்தை பின்பற்றக்கூடிய நாடுகள் வந்து எவ்வளோ தூரம் சமய சகிப்புத்தன்மையோடு வாழ்கிறாங்க, எவ்வளோ தூரம் மத சகிப்பு அவங்க வந்து அவங்க வந்து மனித மனிதத்தை தான் பார்க்குறாங்க, மதத்தை பார்க்கல. நம்ம தான் வந்து உலகத்தில் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடான நம்ம தான் வந்து எல்லாத்துலேயும் மதத்தை கொண்டு வந்து உள்ள நுழைச்சிடறோம். மதம், சாதி எல்லாமே அன்பு தாங்க முதல்ல, மதம் எல்லாமே மதம் ஜாதிங்கெல்லாம் அதுக்கப்புறம் தான். ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னா, நம்மளால் உறவுக்குள்ளேயே போய் வந்து மனிதாபிமானம் தான் முக்கியம், மதம் முக்கியம்னு பேச முடியாது. உடனடியே வந்து அந்த அந்த ரிலேஷனையே செங்குத்தாக ரெண்டாக பழக்கிற அளவு வந்து குடும்ப குடும்பங்கள் அளவுக்கு வந்து அந்த மத வெறுப்புங்கிறது வந்து உள்ளே வந்து எல்லாத்தையும் ஆளுக்கு ஒரு திசையில் திருப்பி விட்டுருக்கு. இது என்னோட சொந்த ஃபேமிலியிலுமே நான் பார்க்குறேன். இங்கே வந்து மதமும் கடவுள் நம்பிக்கையும் தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் மனுஷங்க மனுஷங்கள் மேலான அன்பு அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு விட்டாங்க. மதம் சார்ந்த நம்பிக்கைகள் பற்றியோ மூட நம்பிக்கைகள் பற்றியோ ஜாதி ம ஜாதி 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 வேறுபாடுகளை பற்றியோ ஏதாவது சொன்னோம்னா அந்த ரிலேஷனே வந்து விட்டு போகிற அளவு வந்து ட்ரீட் பண்ணுறாங்கங்கிறது ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருக்குது. இதில் சின்னவங்க பெரியவங்கன்னு வித்தியாசம் இல்லை. எண்பது வயசு ஆள்லேருந்து ஏழு வயசு குழந்தை வரைக்கும் எல்லாத்தையும் வந்து இந்த தேசம் வந்து மத வெறியர்களாக தான் மாற்றி வச்சிருக்குன்னு சொல்லுவோம். இந்து மதம் இந்து மதம் இந்து மதம்னு இவர் தூக்கிட்டு திரிகிறோம். இந்து மதம் எத்தனை ஆயிரம் வருஷம் எங்கள் வரலாறுன்னு யாருக்கா தெரியுங்களா? கிழக்கிந்திய கம்பெனி இந்தியா இந்தியா ஆள்றதுக்கு வர வர வரக்கு முன்னாடி வரைக்கும் இந்து மதம்னு ஒரு மதமே கிடையாது. சிந்து நதியோட கரையில் வந்து பல்வேறு இனக்குழுக்கள் வந்து தனித்தனியாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாத்தையும் வந்து நிர்வாகத்திற நிர்வாக பர்பஸ்க்காக ஒரு குடைக்கீழே கொண்டு வரணும்னு நினச்ச ஆங்கில ஆங்கிலேய அரசாங்கம் என்ன பண்ணாங்க, ஹிந்து மதம் அப்படின்னு ஒரு ப ஒரு ஒரு மொத்தமான மதமாக கட்டி எழுப்பி அதுக்குள்ளே இந்த ப பலவேறுபட்ட இனக்குழுக்களை ஒருங்கிணைச்சு அவங்களுக்கான ஒரு சிவில் கோடை கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. அவங்களோட நிர்வாக வசதிக்காக தனித்தனியாக வாழ்ந்துட்டு இருந்த வேறு வெவ்வேறு மத இனக்குழு இனக்குழுக்கள், நான் மதம் கிடையாது, இனக்குழுக்களை வந்து ஒருங்கிணைச்சு அதை இந்து மதம்னு ஒரு பேக்கேஜிங் மாதிரி பண்ணி அவங்களுக்கு ஒரு சிவில் கோடு வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. நம்மளாம் வந்து இதில் வந்து இப்போ இப்போ நம்ம வழிபடுற எந்த ஒரு பெரு தெய்வ வழி, பெரு தெய்வம்னா என்ன சொல்கிறேன்னா, முருகன், கிருஷ்ணர், லக்ஷ்மி இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் பெரு தெய்வங்கள். சிறு தெய்வம்னா என்னென்னா ஐயனார், கருப்பசாமி, மதுரை வீரன், செல்லியம்மன், ராக்காயி அம்மன், பத்திரகாளி அம்மன், இந்த மாதிரி நாட்டுப்புறங்கள் நம்ம கும் கும்பிட்ற கோயில்கள்லாம் தெய்வங்கள்லாம் வந்து சிறு தெய்வங்கள், நாட்டார் தெய்வங்கள் தெய்வங்கள்பாங்க. எல்லாத்துலேயும் நம்மளுடைய கடவுள் வழிபாடு, மதம் சார்ந்த நம்பிக்கை எல்லாத்துலேயுமே வந்து சம்திங் காட் சூப்பர் இம்போஸ், நம்ம மேலே வந்து வேறு நம்பிக்கைகளை வந்து பதிய வச்சு இந்து மதம் அப்படின்னு அதுக்கு ஒரு பேரை கொடுத்து வலுக்கட்டாமல் நம்ம எல்லாத்தையும் இந்துக்கள் நம்ப வச்சு இப்போ அந்த ட்ராக்கில் இழுத்துட்டு போய் அதை வந்து இந்தியாவை செங்குத்தாக பிளக்கிறதுக்கான ஒரு ஆயுதமாக தான் எடுத்துகிட்டு பண்ணிகிட்ருக்காங்க. என்னை என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நான் மனுஷனாக வாழ்கிறது தான் முக்கியங்க. அப்புறம் தான் வந்து நான் வந்து இந்து மதமா இல்லை கிறிஸ்தவனா இஸ்லாமா இதெல்லாம் அதுக்கப்புறம் ஜாதி எல்லாம் அதுக்கப்புறம் தான். நான் முதல்ல ஒரு மனுஷன், அப்புறம் தான் எதாக இருந்தாலும். அதனால் வந்து என்ன அதனால் நிறைய பேருக்கு என்னை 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 பிடிக்கிறது இல்லை, என்னோடய பார்வை பிடிக்கிறது இல்லை, அதை பற்றி எனக்கு கவலை இல்லைங்க. ஏன்னா நான் அட்லீஸ்ட் என் மனசுக்கு உண்மையாக இருக்கேன். மதம் தேவையில்லை, மனிதம் தான் தேவைன்னு நான் நினைக்கிறதுனால எனக்கு அது நிம்மதியை கொடுக்குது. பட் அதுக்காக நான் வந்து மத நம்பிக்கைகளுக்கு எதிரானவன், கடவுள் கடவுள் நம்பாதவன் அப்படிங்கிறதுனால கோயிலுக்கெல்லாம் போகாமல் இருக்கிறது இல்லை. மூணு மாதத்துக்கு முன்னாடி இந்தியா போயிருந்தப்போ ராமேஸ்வரம், பிள்ளையார்பட்டின்னு நிறைய கோயிலுக்கு போயிருந்தோம். என் நண்பனுக்காக, அவன் வந்து பெரிய ஆத்திகவாதி, அவனை சந்தோஷப்படுத்துறதுக்காக, எங்கள் அக்காவை சந்தோஷப்படுத்துறதுக்காக அவங்க நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி எங்கள் அப்பா அம்மாவுக்கு ராமேஸ்வரத்தில் கொண்டு போய் கடலில் திதி கொடுத்தேன். ஏன்னா எங்கள் அக்காவை சந்தோஷப்படுத்துறதுக்காக. எனக்கு என்னை சுற்றி இருக்கவங்களோட சந்தோஷம் தான் ரொம்ப முக்கியங்க. என்னோட நான் சந்தோஷமாக கோயிலுக்கு போனதுனாலனா நான் சந்தோஷம் கிடையாது, ஏன்னா அது என்னோட நம்பிக்கையே கிடையாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட நம்பிக்கையை விட மற்ற இதை விட ம என்னை சுற்றி இருக்க உலகத்தில் இருக்கவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்குறது தான் பெரிய சந்தோஷம்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே நான் வந்து நான் யாருக்குமே என்னோடய நம்பிக்கைகளை பற்றி எந்த ஒரு விளக்கம் கொடுக்க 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 தேவைன்னு நான் நினைக்கிறது இல்லை. உடனே ஒன்று தான் சொல்லுவேன், மதம் ஜாதியால் பிரியாதீங்க. மனிதம் தான் முதல்ல, மதம் மற்றும் எல்லா விஷயமும் அதுக்கு பின்னாடி. அதனால் மனிதாபிமானத்தை வளர்த்துக்குவோம், நம்மளை சுற்றி இருக்க மனுஷங்க மேலே அன்பு செய்வோம். நன்றி, வணக்கம்.